மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜாந்தமூர்த்தி அவர்களே, அவர் சார்ந்த குழுவினர்களே மற்றும் எமது சன சமூக நிலைய குடும்பத்தினர்களே, அனைவருக்கும் இனிய நேர மாலை வணக்கம். இந்த நாங்கள் இந்த வீதி தொடர்பாக நாங்கள் கடந்த வாரம் நாங்கள் ஒரு சமர்ப்பணத்தை செய்திருந்தோம். அந்த சமர்ப்பணத்துக்கான பதிலை வடக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் காலத்திலே செய்யப்பட்ட வீதி வருடந்தோறும் நடைபெறுகின்ற ஸ்ரீவல்லிபுர ஆழ்வார் மகோத்சவ காலங்களில் மட்டும் ஏதோ மெழுகை பூசி பயணம் செய்யக்கூடிய நிலையை உருவாக்கி தாக்காட்டப்பட்ட வீதி. இந்த வீதியை அமைப்பதற்காக மூன்று பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உபயநாத்துக்கு முன்பாக இருக்கின்ற பாலம் இன்னும் சீரமைக்கப்படவில்லை. சீரமைக்கப்பட்டு காவல் வீதி அமைப்பதாக ஆனை விழுந்தான் சந்தியிலே போட்டும் பொருத்தப்பட்டிருந்தது. ஆனால் நாட்டில் ஏற்பட்ட கொரோனா, அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு அந்த திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. இந்த வகையில இந்த திட்டம் திட்டமிட்டு கைவிடப்படவும் இல்லை, இந்த ஊர் மக்களினாலே எந்த ஒரு எதிர்ப்பினாலும் கைவிடப்படவும் இல்லை. செய்யப்பட வேண்டிய ஒரு வேலை நாட்டு சூழ்நிலை காரணமாக செய்யப்படாத ஒரு நிலையில் இருக்கிறது. இப்பொழுது கிராமங்களை முன்னேற்றுவோம் என்ற நோக்கத்தோடு முனைப்பாக ஈடுபட்டு இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் விரைவாக நிறைவு செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த இடத்திலே இருக்கின்ற அனைவரும் அரச உத்தியோகத்தர்களாகவும் சட்டத்தரணிகள், வைத்தியர்கள், பல்வேறு அரசு திணைக்களங்களில் பணியாற்றுகின்றவர்களாக இங்கே இருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் அனைவரும் பல அசௌகரியங்களோடு தான் இந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இன்றைக்கு அவர் சொல்லியிருந்தார், புனித நகரிலே ஒரு பாம்பு கடித்து விட்டது, நான் பாம்பு கடித்தவரை காப்பாற்ற முடியாத அளவுக்கு உங்களுடைய வீதி கிடந்தது, வேகமாக கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு விஷம் வேகமாக இருக்கிறது. இது ஒரு பாம்பு கடித்தவருக்கு, ஒரு பிள்ளை பிறக்கின்றவராக இருந்தால் அவருடைய நிலவு எப்படி இருக்கும் என்பது ஓட்டோடு ஒரு மருத்துவ விஜயம் செய்து தான் ஏற்ற வேண்டிய சூழ்நிலையில் எங்களுடைய வீதி அமைந்திருக்கிறது. ஒரு மிக கவலைக்கிடமான செய்தி. அந்த வகையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய பிரதிநிதிகளாக இங்கு கலந்திருக்கின்ற மக்களுக்கு நல்லொரு செய்தியை வழங்குமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அவன் தான் வரைக்கும் வருதா?
ஓ ஓ சந்தி வரையும் ரெண்டு தசம் அதில் போட்டிருந்தேன்.
எத்தனை எவ்வளோ தூரம் அது?
ரெண்டு தசம் மூணு
மூன்று கிட்டத்தட்ட மூன்று என்ன?
ஒரு பிரேரணையும் பேசுவோம், வேறு பிரேரணையும் சொல்லலாமா?
ஆ
வேறு ஏதாவது சொல்லலாம்னா சொல்லுங்க.
ஓ
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு வணக்கங்கள், மற்ற நண்பர்களுக்கும் வணக்கம். எங்களுக்கும் இன்னொரு தேவை ஒன்று இருக்கு. அந்த மாவில் வயல் ஆறு போகிற ஒரு பாலம் இருக்கு. அது பழைய காலத்து மதகு, சின்ன சின்ன ஓட்டுகள். அங்கே தண்ணி அதுக்குள்ளால கணக்க வரும். இந்த பிரதேச தண்ணி மட்டும் அதால மாறும். புத்தளையால் வந்து முன்னால் வாய்க்கால் இருக்கு. வாய்க்காலுக்கு வந்து அந்த மூன்று சிறிய மதவு கண்ணுக்குள்ளாலே பாய முடியாமல் நிற்கும், ஓவர்ஃப்ளோ பண்ணி பாயும். அதில் பாலம் ஒன்று அமைச்சு தந்தால் சரி. ஒரு சிறிய பாலம், மதவுக்கு பதிலாக பாலம், அது வேறு மாதிரி வரும். அது நாளை ஆடியங்களே இருக்கு, வீதி அபிவிருத்தி அதிகார சபைகளே இருக்கு.
ம் போக்கு.
ஓகே ஓகே
அது அந்த ஏற்கனவே இருக்கிற மதவை அகற்றி போட்டு அதுல பாலம் மாதிரி ஒன்று செய்யணும்.
ம்
அவசர தேவைகள் கணக்கு நிறைய தேவைகள்.
ம்
நீங்கள் இதுகளை இந்த கால அவசரமாக செய்ய வேண்டிய காட்சியை தானே இந்த வீதி, அந்த பாலம். மற்றது இதே உங்களுக்கு தவறுகளையும் சொல்ல வேணும், மன்னிக்கணும் இல்லை இருந்தால் இப்போ உள்ள தண்ணி பாயிற மதவை சரியா செய்யாமல் அந்த ரோடு கூட அதுல எங்கிற காணிக்கு முன்னாலே ஒரு சும்மா விடும்.
ம்
அதாவது ஒரு காலம் தண்ணி வாயும்.
ம்
அது போட்ட நாளை விட ஒரு காலம் தண்ணி வாயாத இடத்துக்கு உங்களுக்கு செலவழிச்சு மதவை போடுறாங்க. இதுல பாயிர இதுக்கு போடுறது. இப்போ எங்களை நிர்வாகங்கள்ல உள்ள பிள்ளையார் ஏதோ பிரச்சனை.
கட்டி தான் மண்ணு விடுறாங்க. சும்மா இல்லை, காடு கட்டி தான் மண்ணு விடுறாங்க.
ம் ஒரு தீர்மானத்துக்கும் போலீஸால போல இருக்கு. ஒரு இப்போ இங்கே நீங்கள் ஒரு ஆளை தெரிவு செய்து கொடுத்தா அவர் அந்த போலீஸுக்குரிய அதிகாரங்களோட இருந்து அவர் அதை கண்காணிப்பேன்னு சொல்லியிருந்து.
ஐயா
தெரியும், அவங்க சொல்லாலும் தெரியும்.
ம்
நீங்க ஒரு ஆள் நியமிச்சிருக்கீங்க,
ஐயா ஐயா
ம்
அவர் தப்பு இல்லை.
ஐயா ஐயா, அந்த கோயிலை பலம் பலம் ஏத்தி வராங்கன்னா பாருங்க.
வாழ்க்கை
ம்
லோயர் சொல்லுங்க, இந்த ரோட்டை பற்றி தான் சொல்லுங்க, உங்களோட பிரச்சனை, பொதுவான பிரச்சனை.
ஆ
ரோட் தான். நாங்கள் சின்னல்ல இருந்து ஒரு காலமும் ஃபுல்லா.
ம் எந்த கல்லில் பிரச்சனை இருக்குது?
இந்த லேனு இந்த பின் ரோடு, பின் ரோடு பிரதேச சபை
பிரதேசம்
இது ஆர்டிஎன் என்ன?
இது ஆர்டிஏ ஆர்டிஏ வருது.
ஆர்டிஎன் ஆர்டிடியா ஆர்டிஏ
ஐ ப்ராஜெக்ட் ஆர்டிஏ
வீதி ஆடி ஆடி
ஆர்டிடியா என்ன?
ஆர்டிஏ
ரோட் டெவலப்மெண்ட் அதானே
ரோடு வந்து ஆர்டி ஐ ப்ராஜெக்ட் ஐ
ஹை ப்ராஜெக்ட்ல
ஐ ப்ராஜெக்டுக்கு இடைப்பட்டது.
ப்ராஜெக்ட்ல இது ஐ ப்ராஜெக்ட் ரோடு
ஐ ப்ராஜெக்டால ரன் செய்யுது.
ஆர்டிடி ரோடுனா ஐ ப்ராஜெக்ட்ல கிடக்கு. அப்படி புறாங்களே போயிட்டு
இல்ல. ம் சரி, உங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கம். வணக்கம். உங்களோட வீடியோ பார்த்து தான் வந்த நான். மந்திகையிலிருந்து மந்திய சந்தியிலிருந்து அங்கே நானும் தான் போகிற அந்த பாதை ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் அளவான அந்த பாதை மிக மோசமாகத்தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது இன்றைக்கு ஒரு இது இந்த பதினஞ்சு அடி அகலம் வருமா? அது இல்லை, நாங்கள் அகலம் ரோட்டு அகலம் அது இல்லை அகலம்
ஏழு மீட்டர் ஏழு மீட்டர்ண்டா இருபத்தி ரெண்டு அடி.
எட்டு அடி என்ன?
அந்த அந்த ஐ ப்ராஜெக்ட்ல வரைக்கும் அவைகளால் சிபாரிசு செய்யப்பட்ட அகலம் வந்து ஏழு மீட்டர்.
ஆ ஆ ஆ ஆ ம்
இல்ல சோழரெல்லாம் சேர்த்து.
இது ஏற்கனவே அகலமா உள்ள வீதி தான், வேறே பெருந்தது தான்.
ஆ ம்
இது முக்கியமான ஆம்புலன்ஸ் அந்த மந்திய ஆஸ்பத்திரிக்கு
ஆ ஒழுக்கம்
இந்த இந்த
பிரதானமான வீதி.
கொஞ்சம் கொஞ்சம்
இது இப்ப நடக்கிறதெல்லாம் இறுதி கட்டம். கடந்த வருஷத்துக்கான நிதி ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதி ஒதுக்கீடு கடைசி தான் நடந்து கொண்டு இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
நாங்கள் கேட்டு பார்க்குறது என்ன மாதிரி நிதி இருக்குன்னு சொல்லியிருந்து நான் பெரும்பாலும் இந்த ரோடுக்கு இருக்கான்னு நினைக்கிறேன். இருக்காது. அப்போ இனி எங்களை பட்ஜெட் வந்து பதினாலாம் தேதி தொடங்குது, மாசி மாசி மாதம் அதில் ஏப்ரல் பதினாலு இங்கே ஒதுக்கப்படும்.
பிப்ரவரி பதினாலு
அந்த ஒதுக்கீட்டில் தான் நாங்கள் இந்த ரோடுக்கான பட்ஜெட்டை போடுறோம்னு நினைக்கிறோம். நாங்கள் கதைக்கிறோம், ஆடி கதைக்கிறோம். கதைச்சு என்ன மாதிரி பா கட்டாயம் அடிச்சு போட்டு ரெண்டு நாளைக்கு நான் நேற்று அடிச்சு போட்டு விட்றேன்.
ஒழிச்சு வச்சுக்கொள்ளுங்க ஐயா, மறந்துடாமல்.
போட்டுட்டு ஒரு கதைப்படும் கதைச்சு போட்டு நான் நேற்று முதல் கதைச்சு நான் சொன்னவர் ஏழு மாதம் செய்யலாம் சொன்னவர் செய்யலாம் சொன்னால் அப்புறம் நான் பார்த்துட்டு இந்த வீதி உங்களுக்கு புனர்ச்சி தரப்படும், யோசிக்க வேண்டாம். என்ன
இல்ல, டச்சப் பண்றதை கை விடுறது இல்லை, விட டச்சப் பண்ண ரெண்டு வருஷத்துக்கு
ஃபுல்லா செய்ய வேண்டாம்.
அதான் நான் இப்போ எடுத்தான் தான் கதைக்கல விஷயத்தை. என்ன ரஜ பண்ண தேவையில்லை. ரஜ பண்ண வந்து
டச்சப் பண்ணல, அதுதான் செய்ய
மற்ற என்னன்னு சொன்னா அந்த இப்ப ஆடியே
ரஜ பண்ண ஓட்டப்பயணம்.
ம்
அளந்திருக்கு அங்க இருந்து இந்த அளவு தானே இந்த எஸ்டிமேட்டை காசு கொண்டு செய்தி கொண்டு வருது.
ம் இப்போ
போன கிழமை இருந்து வருது. அப்ப அப்படி விட வேண்டாம், செய்யக்குத அந்த தொங்கல் வரையும் கொண்டே விடும்.
ம் முழு முழு முழு
அப்புறம் அது ப்ராஜெக்ட் முடிஞ்ச மாதிரி போடும்.
நான் கதைக்கிறேன்.
மூணு கிலோமீட்டர் நீங்க எட்டு மூணு தான் சைஸ் வரும்.
ஆ
ரெண்டு இன்னும் ரெண்டு சொன்னது மூன்று
ரெண்டு
மூணு
கிட்டத்தட்ட மூன்று
ரெண்டு மூணுக்கு மேல போவாங்க.
மூணு பேர் உள்ள நாளைக்கு கதைக்கிறேன். கதைச்சு போட்டு கட்டாயம் போட்டு தருவேன். போசி போட்டேன் சரி, போட்டு அடுத்த வேலை என்ன போட்டு அடுத்த செய்வோம் மற்ற வேலையில் என்ன
ஆஹ்
ஓ, அது வீதி முக்கியம், முதல் செய்யும்.
பாலம்.
ஓ இந்த மற்றது எவ்வளவு அவசரமானாக்கெல்லாம் அதுக்குள்ள வெட்டியில போகுது.
ம்
கூட
சரி, நன்றி. என்ன உங்க எல்லாருக்கும் போட்டுட்டு பாலம்.